என்னமா எல்லாரும் உடங்கா எக்சர்சைஸ் பண்றாங்களா ஓ சூப்பர் வரலே நான் விட்டுடுவேனா 1 2 3 4 5 6 எல்லாரும் உடங்கா பண்றாங்க அதில் ஒர்த்தி மட்டும் நீ இல்ல அதப்போ எல்லா ஜிம் மாஸ்டர்கள கைலே போட்டுக்கிட்டு கும்மாள ஆடிக்கிறப்பா ஏய் தாரா

போக்கு என்பது லூஸ் மோஷன் யூ டேஷ் மீ அர்ஜென்ட் லூஸ் மோஷன் சார் பேஸ் பண்ணிங்க கண்டுபிடிச்சிட்ட வாட் இஸ் திஸ் நான்சென்ஸ் ஐயா தமிழ் அறிஞரே கல்கத்தால தமிழனை பார்க்கிறதே ரொம்ப கஷ்டம் அதுவும் உங்கள மாதிரி ஒரு அறிஞரை பார்க்கிறது பெரும் பாக்கியம் ஐயா புறம்போக்குன்ற ஒரு வார்த்தைக்கு என்ன ஒரு விரிவாக்கம் என்ன ஒரு தெளிவுரை இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களா ஆமா நீங்க தமிழனா பின்ன எவ்வளவு நேரம் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தா அதானே நான் கூட இந்தி காரணனு நினைச்சு ரொம்ப அஃப்ரேரா என்ன கைய காணா இங்க தான் இருக்கு தமிழேனு கன்ஃபார்ம் பண்ணிட்ட ஆமா நீங்க எங்க எங்க அத ஏன் கேக்குறீங்க என் மாப்பிளைய ஊர்ல இருந்து வர சொன்னேன் அவனு வந்துட்டே மாமா வந்து ஒரு பிரிச்சு கிட்ட அந்த பிரிச்சு பேர கேட்டேன் அது என்னமோ கேவுராவோ ஆவுராவோன்னா அவுரா பிரிச்சா அவுரா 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 அதான் சார் போன்ல சொன்னா அது எங்க சார்ருக்கு இந்த நக்கல் தான வேணான்றது நான் எங்க உங்களை நக்கல் பண்ணு ஹவுரா பிரிச்சு மாங்க நின்னுகிட்ட ஹவுரா பிரிச்சு எங்கண்ணா இந்த நக்கல் எல்லாம் வேணான்றது ஆஹா அடடடடடா இது தெரியாம போச்சே தெய்வமே தெய்வமே இதே ஹவுராவ நீ நம்ம ஊர்ல காட்டி நீ வச்சிங்க உங்களுக்கு ஒரு சின்ன மினி கோயில் கட்டி பே தெய்வமே அங்க எங்க போய் இருக்கு ஹவுரா பிரிச்சு ஓஹோ நம்ம ஊர்ல இல்லையோ அப்ப சரி மாப்ளே தரவா மாப்ளே மாப்ளே நீ ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க வாங்க டீ சாப்பிடலாம்

நிறைய சொல்லுங்கள் எதுக்கு ஊத்தி வைப்பான் ம் அம்மா நமக்கு பேர் என்ன அப்படி பேனர்ஜி பேனர்ஜி ஆ அது நம்ம ஊர் பேர் மாதிரி தெரியலையே கரெக்ட் என்னுடைய ஒரிஜினல் பேர் வந்து குப்பேன் ஐயா சினிமா பேனர் கட்டிக்கிறதுனால பேனர் குப்பா பேனர் குப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சானுங்க அது எனக்கு அன்னீசியா இருந்துச்சு உடனே என்ன பண்ணே சிவாஜி நேருஜி நேதாஜி இருக்கு பாத்தீங்களா அதுல இருக்க ஒரு ஜிய உருவி பேனர்ல சொருகிட்டேன் அன்று முதல் இன்று வரை பேனர் ஜின்னு நேம் ஆயிப்போச்சு கல்கத்தால பேனர் ஜின்னா ரொம்ப ஃபேமஸ் நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ் ए इन्नोनु போறா இன்ன நீ கேக்குறே இன்னுமே நான்தானே கேக்குறோ இக்డే 1ボス 2 டிகிரி தந்தூத் சாரு நரண்டிச்சல எகரதண்டா சூப்பர் சாய் அப்படியே மெதக்கற மாதிரியே இருக்கு என்னங்க கடையை கொண்டு போறாவே அது அவங்க கிட்ட வந்தேட்டு போறாயா ஆமால்ல டாடா டாடா என்ன டாடா கட்டானுங்க கிரிக்கெட் மேட்ச் நடக்குதியா ஆமால்ல மாப்புல வல்லையா இப்ப வருவான் வரணும் வருவான் பாரு வரணும் ஆமா எனக்கு என்னமோ கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க சுத்தி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதா ஆமாங்க தூது கொஞ்சம் தாசி ஆயிடுச்சு

இவ்வளவு கஷ்டமா அதாங்க எனக்கு அப்ப இருந்து தலை சுத்திக்கிட்டே இருந்திருக்கு இப்போ கூட பாருங்க நம்ம ரெண்டு பேரும் தரையில தானே நடக்கிறோம் ஆனா இவ்வளவு நேரம் படியேறி நடக்கிற மாதிரியே ஒரு பீலிங் ஐயோ கடல் இப்படி வீங்க இருக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பப்படுத்து யாருங்க அந்த சச்சு தான் ஊர்ல ஆச்சு அந்த ஆளு குடும்பத்துக்கு மட்டும் சப்பளம் பண்ணிக்கிட்டு இங்க ஒரு பள்ளிக்கூடத்தையே கூட்டி வந்து குடும்பப்படுத்துறானு எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன் யாரு அந்த தான் முந்தா நாள் கூட எவனோ ஒருத்தன் அந்த ஆளை சுட தெரியாம சுட்டிருக்கான் அதுல எஸ்கேப் ஆகி ஓடிட்டான் ஏன் தெரியுமா நான் சுட்டு அவன் ஜாகனம்னு எழுதி இருக்கு உங்களுக்கு சுட தெரியுமா என்னங்க ஒரு தோசை சுட்டவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியாதா துப்பாக்கி கிடைக்கலாம் கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான் கத்தி கிடைக்கலாம் குறவுல கடிச்சு முழுங்கிர வேண்டியதாங்க இது போதும் வாங்க எனக்கு ஆத்திர அட கிழக்க என்னங்க இன்னும் கொலையப்படல அதுக்குள்ள எனக்கு கூட ஏத்திட்டாங்க

இது என்ன ஆக்ஷன் فلمமா காமெடி فلمமா கில்லர் فلم ஓஹோ ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க கிங்காங்க காட்டுறாங்க நீதான்டா அந்த குரங்கு நானா இங்க ஒரு பल्ली குடுதே கூட்டி வந்து கொடுமைப்படுத்துறானே என்ன தரையில பேசறானே தரையில வருது லைப்ரரிலே கொஞ்சம் எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவ கொளே பண்ண போறேன் ஆத்தாரி ரொம்ப கோடுறமா பேசிருக்கனே இந்த நாள் கூட எவனோ ஒருத்தே

அடா மாவியெல்லாம் நீங்கள் பண்ண டார்ச்சரில் கிக்கு அதிகமாகி உலரம் இல்லாமல் கப்பலில் உடற மாதிரி எல்லாம் தோணுது அப்படில்லதான்டா இருக்க கப்பல் அப்போ கப்பலுக்குள்ளே தான் ப்ளாக் மெயில் பண்ணிக்கலாம் நீங்க டை உங்கள் நான் போலீஸ் போலீஸ் போலீஸ்

என்னப்பா எது சொன்னாலும் ஊர் என்னடா என்னடா என்னப்பா வாயில் ஆப்பிரிக்கம் பண்ணியிருக்காங்க முட்டா பயலே மாமாவாட நீ கருவா பயலே சோத்த திங்கறியா இல்ல வேறாயா திங்கறியாடா உன்னை எல்லாம் நடு மொஞ்சி லட்சம் அடிக்க கூடாது ஐயோ மாமா அப்படி எல்லாம் பேச்ச கூடாதுப்பா அசிங்கமா இருக்கு இல்ல விடியா ஏயா அத்த பையனாச்சின் பரிதாபப்பட்டு ஊ கருவாய் தங்கிச்சி கல்யாணம் பண்ணிக்கிற கொத்திட்ட அதுக்கு எனக்கு கோயில் கட்டி கும்புடணும் பாக்க அத யூடியூப் போட்டு என்ன இந்த ரவுடி கும்புடணும் மாட்டி விடுறியா ஆனா பின்ன அவர் அப்படிச்சு காட்றன்னு சொல்லி ஜிகிரதந்தா தூது கொடுத்து என்ன ஓட்டு ஓட்டானுக்கு தெரியுமா ஐயோ என்னே மாதிரியே அழுகிறேப்பா அதான் ஒரே ரத்தம் குத்துனா அதே ரத்தம் வெளியில வந்துருக்கா ஏயா நீ ஜட்ஜ கொலை பண்றதுக்கு என்ன சாட்சியா இருக்கு சொல்றியா போய் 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 நான் இங்க பேசிட்டு இருக்கேன் அங்க நீ போய் போய் இல்ல சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க நம்ம ரெண்டு பேரும் பேசுறத நம்மளுக்கே தெரியாம படமா எடுத்து போட்டு காட்டுவாங்கப்பா

ஆறு கிளாஸ் பாங்க் பால் அடிச்சு இவ்வளவு தெளிவா பேச்சு வருது பாங்க் பாலா யோ ஜெகர்தன் டான் சொன்னாங்களப்பா பெங்காலில அது பேரு பாங்க் பால்ரா அட மோசக்கார ஐயோ எப்பா என்ன சொன்னப்பா முருகா முருகாவா எந்த முருகா உன் மாப்ள முருகன தான நான் ஞாபகப்படுத்துறேன் இதாவது எக்கு தப்பா நடந்துட்டே என் ஃபோன் ஷிப்ல இருக்கு உன் வாக்கு மூலம் ஷிப்ல இருக்கு உன் மாப்ள ரெண்டும் இருக்குங்கறது மறந்துறாத ரெண்டுமே அவுட் ஆயிரும் ஐயோ அதெல்லாம் எதுக்குப்பா பா போடலங்க என்ன திடீர்னு வர்றா போலீஸ் வீட்டையும் பார்த்து பைந்துட்டானோ

அவன் பேசுறது உனக்கு பெங்காலியும் தெரியாதாடா தமிழ தவிர வேற எந்த பாஷையும் தெரியாதுங்க என்ன கூட சொல்லுங்க போல ஊருக்கே ஓடி போயிருங்க யோசிக்கு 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 ஏதோ தெய்வாதீனமா அவனே போறேங்கிறான் யா விட்டுறியா உனக்கு புண்ணியமா போகும் நோ நோ ஹி இஸ் ஓகே ஹி காட் பெர்மிஷன் பிரிங் ஹிம் பிரிங் ஹிம் ஏடங்க கை ரேகலாம் பா ஐடி அட நான் தம்பி இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வா சரிங்க மாமா எனக்கு பயமா இருக்குதுங்க மாமா மாமா என் கூடயே வாங்க நான் சொல்ல வேண்டியது இவன் சொல்றானே போடா ஆ அக்கி மாமா சத்த போடு செக்கி செக்கி ஆ செக்கி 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 অবশ্যই এটার মধ্যে মেটাল আছে বাবু এই সব সামান ব্যাগে ঢুকাও আর একটা একটা করে அதான் பீட் சவுண்ட் கேட்டிருக்கு ஓகே ஓகே இல்லை நீங்க எல்லாம்

உங்களுக்கு தெரியாதுங்களா எம்ஜிஆர் படங்களை மறக்க முடியுமா அவரை பார்த்து எங்க ஐயா வாத்தியார்ட்ட கத்துட்டாருங்க எங்க ஐயன் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேனுங்க ஏன் சிவாஜி கிட்ட இருந்து எதுவும் கத்துக்கலையா நீ அதையும் தானப்பா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்ப சிவாஜி மாதிரியே நல்லா நடிப்பேன்னு சொல்லு ஐயோ அதான நம்மளுக்கு வராது இதுக்கு மேலயும் வரணுமாக்கம் இந்தா தம்பி நீ வரும்போது ஒரு மீன் கொண்டு வந்தல்ல அத சுட்டா தலை எனக்கு சுட்டா தலை தனியா வராதுங்களே வெட்டு தலை தனியா வரும்ல மாமா? வேட்டாங்களா ஏயா ஏவாய கிளறீங்க நீங்களா ஒரு முடிவெடுத்து யாராச்சும் பண்ணி தொலைஞ்சி சிக்ஸ் அம்மா சாப்பிட்டாச்ச

அதுக்கு யாராச்சும் எதிர்ப்பு கம்மியாக இருந்ததுன்னா எந்த வியாதியாக இருந்தாலும் சட்டன் வந்துருமோ தயவு செஞ்சு இந்த செருப்பு மாட்டிக்குங்க சாரி உன்னை விட இவன் புத்தி சார் இவனை வேலைக்கு வச்சுக்க வேலைக்கு வச்சுக்கிறவா ஐயோ இவரே ரோட்டு போட்டு தர்றாரு ராஜா நான் எல்லா சினிமாவும் பார்த்துருக்கேன் எம்ஜிஆர் சண்டை போடுறதை பார்த்துருக்கேன் சிவாஜி நடிப்பை பார்த்துருக்கேன் ரஜினி ஸ்டைல பார்த்துருக்கேன் கமல் பல மார்வேசத்தில் நடிக்கிறத பார்த்துருக்கேன் ஆனால் அவ்வளவு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் கொண்டு வந்திருக்க பத்தியா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜா ஆனா நீ சிவாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவியா அவார்டு வாங்கிடுவேன் சொல்லி வாய் முடியல அதுக்குள்ள சிவாஜி வட்டாரு அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே கொலா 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 ஐயா ராசா என்ன ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம தள்ளி வைக்கப்படாதா ஏ ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமைப்பா அதனால அதனால சனி போன தனியா போறதுக்கு அடம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க கவலைப்படாத நீ துணைக்கு போமா அதுக்கு இல்ல ஏப்பா பேசாம நீ பகல்ல சுடலாமே ஏன் இருட்டுல சுட்டான் இருட்டுல சுட்டா சைலண்டா இருக்குப்பா நீ சொல்றது டம்னு கேட்டும் இல்ல டம்னு கேட்காது சைலன்சர் மாட்டிருக்கேன் சத்தம் வராது சத்தம் வராதா இப்ப நீ மரியாதையா வந்து ஜட்ஜ் ரூம்க்கு வெளியே காட்டு

Legenda என்ன கரண்ட் வந்துருச்சு யாரு போட்டு ஐயோ ஜச்சுப்பா ஐயோ நம்மளும் நடித்த உடனேதான் என்னப்பா அங்க சத்தா என்னாச்சு ஏ

கொளகார்ன கட்டி புடிச்சு நான் நிஞ்சி இவங்கள புடிச்சிட்டேன் அப்புறம் அந்த படிக்கேட்ல இருந்து ரெண்டு பேரும் மேலயும் கீழயும் உருண்டு சண்டை போட்டுட்டோம் அப்புறம் லைட் போடப்றது தாங்க எனக்கு கன்னு போன்அவும் அக்யூஸ்டு அம்மணியவும் தெரிஞ்சது ஆமா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உனக்கு என்ன அப்படி போன் பேச வேண்டியிருக்கு அதுவும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு அடிக்கடி போன்ல பேச கூடாதன்னு சொல்லிருக்கல செல்โฟனோ இன்டர்நட்டோ நம்மள வளக்கிறதுக்கு கெடுக்கிறதுக்கு இல்ல புரிஞ்சதா

இப்படி கேளுங்க அது வந்து ஐயா குடிச்சிட்டு மிச்சம் வச்சுக்கிற வைன் பாட்டில் மாடி ஃப்ரிட்ஜில் இருக்கும் அது அவருக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துருன்னு சொன்னார் ஐயோ நானும் நைஸாக வந்துனுங்க மாட்டி டே மாங்கா மாமா உங்களை தானுங்க ஐயா குடிக்கிறது பரவாயில்ல ஆனா சொந்த காசுல வாங்கி குடிக்கணும் உன்னை விட உன் மாப்ளஸ் மாட்டா இருக்கா இனிமே அவன் சொல்ற மாதிரி நீ கேளு ஐயோ இன்னும் இல்லீங்க நாளைக்கு சுடுவியா கண்டிப்பா சுட்டா தலை எனக்கு சரி ஜச்சோட தலை இவனுக்கு அது சொல்லிட்டு போதுரா போற